நம்ம கீழே விழுந்து அடிபட்டாலோ இல்ல எதுலையாவது இடிச்சு காயம்பட்டாலோ நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் உடனே டிடி ஊசி போட்டுக்கன்னு சொல்லுவாங்க. அது எதுக்குன்னு தெரியுமா?
ஏய்யா, ஊசி கொண்டு கடப்பால கனெக்ஷன் கொடுத்துருக்கே, பாடி தாங்க.
டெட்டனஸ் அப்படிங்கிற நோய் வராம தடுக்கிறதுக்கான தடுப்பூசி தான் அது. தமிழ்ல இந்த நோயை தசை விரைப்பு நோயின்னு சொல்லுவாங்க. பிறந்த குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரையுமே இந்த நோய் வந்து தாக்கும். இந்த நோய்க்கு இழுப்பு நோய், ரணவாதா ஜன்னின்னு பல பேர் இருந்தாலும் ரொம்ப பிரபலமான பேருனா அது டெட்டனஸ் தான். கிளாஸ்ட்ரீடியம் டெட்டனி அப்படிங்கிற ஒரு பாக்டீரியானால தான் இந்த டெட்டனோஸ் நோய் வருது. இந்த பாக்டீரியா வந்து மனிதர்கள் உட்பட விலங்குகளோட மலத்திலையும் மண்ணுலையும் துருப்பிடிச்ச இரும்பு பொருட்கள்லையும் தான் பெரும்பாலும் இருக்கும். காயங்கள் வழியா உடம்புல நுழையிறது தான் பொதுவான வழி. இது ஒருத்தர்ட்ட இன்னொருத்தருக்கு நேரடியா பரவாது. இப்படி காயத்து வழியா நம்ம உடம்புக்குள்ள பூந்து அங்க இருக்கிற திசுக்களை அழிச்சு சீழ் பிடிக்க வைக்கும். அப்ப எக்ஸோடாக்சின் அப்படிங்கிற ஒரு நச்சு பொருளையும் உற்பத்தி பண்ணும். இது ரொம்பவே ஆபத்தானது. இந்த எக்ஸோடாக்சின் வந்து நம்ம மூளைக்கு போய் அங்க இருக்கிற நரம்பு திசுக்களையும் அழிக்கும். இதனாலதான் நம்ம உடம்புல இருக்கிற தசையோட இயக்கங்கள்லாம் பாதிக்கப்படுது. இந்த நோய் வந்துட்டா ஒருத்தரால வாயவே திறக்க முடியாது, கழுத்தை அசைக்க முடியாது, திடீர்னு முதுகு வந்து வில்லு மாதிரி வளையும், வயிறெல்லாம் இறுகி கை கால்லாம் விரைச்ச மாதிரி ஆயிடும். சில நேரங்கள்ல வலிப்பு மாதிரியான அறிகுறிகளும் இருக்கும். அதனாலதான் இத தசை விரைப்பு நோயின்னு சொல்றாங்க. இதால பாதிக்கப்பட்டவங்களை உடனடியா மருத்துவமனைக்கு கொண்டு போய் தான் சிகிச்சைகள் கொடுக்கணும். அவங்களுடைய தசைகள்லாம் இறுகி போயிருக்கனால அதை குறைக்கிறதுக்கான மருந்துகளும் ஆன்டி டெட்டனஸ் சீரம் அப்படின்ற டெட்டனஸ் கிருமிகளை அழிக்கிறதுக்கான மருந்துகளும் கொடுப்பாங்க. இந்த மருந்து வந்து அந்த பாக்டீரியா நம்ம உடம்புல உற்பத்தி பண்ண எக்ஸோடாக்சின் அப்படிங்கிற நச்சு பொருளோட வீரியத்தை குறைக்கிறதுக்கு உதவும். இந்த நோய் வந்து இவ்வளவு தீவிரமா இருக்கிறனால தான் பிறந்த குழந்தைகளுக்கு ஆறாவது வாரத்துல இருந்தே இதுக்கான தடுப்பூசியை போட ஆரம்பிக்கிறாங்க. நீங்க உங்க குழந்தைகளுக்கான தடுப்பூசி அட்டவணையில பாத்தீங்க அப்படின்னா அதுல டிடிபி இல்ல பென்டா vaccine கொடுத்திருப்பாங்க. இந்த தடுப்பூசி வந்து டெட்டனஸ் உட்பட இன்னும் சில நோய்கள் வந்து வராம தடுக்கிறதுக்காக சேர்த்து போடப்படுற தடுப்பூசி தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறத நம்புறேன். இது சம்பந்தமான கேள்விகள் ஏதாவது இருந்தா அதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அதுக்கான பதில்கள் உங்களுக்கு கிடைக்கும். கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோல வேற ஒரு தகவலோட சந்திப்போம். நன்றி.